வணக்கம். இன்னைக்கு நாம ஜே கிருஷ்ணமூர்த்தியோட மதத்தை பத்தின ஒரு ஆழமான பார்வைக்குள்ள போக போறோம். இது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி கோயில், சடங்கு அதையெல்லாம் தாண்டின ஒரு விஷயம்.
ஆமா.
நைன்டீன் செவன்டீஸ்ல கலிபோர்னியால அவர் பேசினது பியாண்ட் வைலன்ஸ் புக்கத்துல இருக்கு. அதை வச்சு தான் பேச போறோம்.
சரி.
மதம்னா என்ன? அது ஏன் நம்ம டெய்லி லைஃப்ல இருந்து இவ்ளோ தள்ளி நிக்குது? உண்மையான ஆன்மீக தேடலுக்கு என்ன தேவை? இப்படின்னு அவர் கேக்குற கேள்விகள் எல்லாம் கொஞ்சம் சவாலானதுதான். நீங்க ஒரு புது கோணத்துல யோசிக்க தயாரா இருங்க.
நிச்சயமா.
கிருஷ்ணமூர்த்தி முதல்லயே சொல்றது என்னன்னா, மதம்ங்கிறது வந்து வார்த்தையாலேயோ இல்ல நம்ம எண்ணங்களாலேயோ அளக்க முடியாத ஒண்ணு. அது ஒரு வேற தளம்.
ஓஹோ.
இத புரிஞ்சுக்கிறதுக்கு ம் சும்மா ஆர்வம் மட்டும் பத்தாது, நல்ல பொறுமை வேணும். ஒரு தயக்கத்தோட, ஆனா அதே சமயம் கூர்மையா விசாரிக்கணும். அப்புறம் ரொம்ப முக்கியம், எந்த விதமான முன் முடிவும் இல்லாம மனச திறந்து வச்சிருக்கணும். ஆனா பாருங்க, மனுஷன் எப்பவுமே ஒரு நிரந்தரத்தை தேடி கோயில்கள், சர்ச்சுகள்னு கட்டி வச்சிருக்கான்.
ஆமா, ஆனா அதே மதத்தோட பேர்ல எவ்வளவு சண்டைகள், பிரிவினைகள் நடந்திருக்கு வரலாறுல. இது ஒரு பெரிய முரண் இல்லையா?
கரெக்ட். அந்த முரணை பத்தி பேசும்போதுதான் அவர் நம்பிக்கை மேல வைக்கிற விமர்சனம் ரொம்ப ஷார்ப்பா தெரியுது.
ஆமா, ஏன் நம்ம உண்மைக்கு பதிலா நம்பிக்கைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறோம்னு கேக்குறாரு. நம்பிக்கை வந்து ஒரு செக்யூரிட்டி ஃபீலிங் கொடுக்கலாம்.
ஆமா, அது சரிதான்.
ஆனா
ஆனா அதுவே உண்மை இல்லையே. அதுதானே நம்மள நாங்க அவங்கன்னு பிரிச்சு சண்டைக்கு காரணமா இருக்கு.
மிகச் சரியா சொன்னீங்க. அந்த பாதுகாப்பு உணர்வே ஒரு பொறி மாதிரி. அவர் சொல்றது அதுதான். உண்மையை தேடும்போதும் இதே பிரச்சனை தான் வருது.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது பயத்திலிருந்து தப்பிக்கணும், இல்ல ஒரு ஆறுதல் வேணும்னு நம்ம உண்மையை தேடினா நாம கண்டுபிடிக்கிறது உண்மையா இருக்காது. அது நம்ம ஆசையோட ஒரு பிரதிபலிப்பு, ஒரு மாய, அவ்வளவுதான்.
ஓஹோ.
அதனால உண்மையா விசாரிக்கணும்னா முதல்ல பயம், அப்புறம் அந்த பாதுகாப்பு தேடுற எண்ணம், முன்முடிவுகள், இது எல்லாத்துலேருந்து ஒரு விடுதலை வேணும். இது கேட்கறதுக்கு சுலபம், ஆனா செய்யறது ரொம்ப கஷ்டம்.
அப்போ இப்ப நாம பாக்குற இந்த நவீன மதங்கள்லாம் எப்படி இந்த தேடல்ல இருந்து தள்ளி நிக்குது? அவர் சொல்ற மாதிரி அது வெறும் பிரச்சாரம், சடங்கு, நம்பிக்கைன்னு சுருங்கிடுச்சு.
ஆமா,
நம்ம அன்றாட வாழ்க்கை இருக்குல்ல, நம்ம பேராசை, பொறாம, வன்முறை, இதுக்கும் அந்த மத நம்பிக்கைக்கும் சம்பந்தமே இல்லாம போயிடுச்சு.
கரெக்ட். கடவுளை நம்புறேன்னு சொல்லிக்கிட்டு ஆனா செய்யறதெல்லாம் வேற மாதிரி இருக்கு. இதுதான் நிஜம் அவர் சுட்டி காட்டுறார்.
அந்த இரட்டை வேடம் தான் பிரச்சனையே.
அதுதான் முக்கிய பிரச்சனை. உண்மையான அந்த மத உணர்வை அடையணும்னா, இல்ல அந்த உண்மையை தேடுற மனநிலைக்கு வரணும்னா முதல்ல எல்லா அதிகாரத்திலிருந்தும் விடுபடணும். அது குருவா இருக்கலாம், புனித நூலா இருக்கலாம், ஒரு கொள்கையா இருக்கலாம்.
நம்பிக்கைகள்ல இருந்தும் கூடவா?
ஆமா, எல்லா நம்பிக்கைகள்லேருந்தும். ஏன்னா உண்மையை யாரும் நமக்கு தர முடியாது. அது புத்தகத்திலேயோ அடுத்தவங்க அனுபவத்திலேயோ இல்ல. பயத்தினாலேயோ ஆசைனாலேயோ அதை அடைய முடியாது. அது முழுக்க முழுக்க தனிப்பட்ட ஒரு பார்வை, உள்ளுக்குள்ள பாக்குறது.
இத தியானத்தை பத்தின நம்ம புரிதலையே கொஞ்சம் மாத்துதே.
நிறைய பேர் தியானம்னா மன அமைதிக்கு இல்ல பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிற ஒரு வழின்னு பாக்குறாங்க. ஆனா அவர் வேற மாதிரி சொல்றார் போல.
ஆமா, அவர் தெளிவா வேறுபடுத்துறார். தியானம்னா தப்பிக்கிறது இல்ல, அது வந்து உள்ளது உள்ளபடி, அதாவது what is, நம்ம மனசு எப்படி இயங்குது, அதுல என்ன இருக்குன்னு முழுசா புரிஞ்சுக்க முயற்சி பண்றதுக்கான ஒரு அடித்தளம்.
சரி.
இதுக்கு வந்து குழப்பம், பயம், இன்பத்தை தேடுற எண்ணம் இதெல்லாம் இல்லாத தெளிவான கூர்மையான ஒரு மனசு வேணும். அதனால நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒரு ஒழுங்கை கொண்டு வர்றதே உண்மையான தியானத்தோட ஆரம்பம்.
அப்போ அந்த கவனிப்பு ரொம்ப முக்கியம் போல.
ஆமா, அதுல ஒரு கவனம் செலுத்துதல், அப்புறம் விழிப்புணர்வு, அட்டென்ஷன், இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்றாரு.
ம் கான்சென்ட்ரேஷன்னா ஒரு முயற்சி இருக்கு, சில விஷயங்களை நாம ஒதுக்கிட்டு ஒன்ன மட்டும் குறி வைக்கிறோம். ஆனா அட்டென்ஷன்ங்கிறது எந்த முயற்சியும் இல்லாம எதையும் ஒதுக்காம முழுசா கவனிக்கிற ஒரு நிலை.
இதுல தீர்ப்பு இருக்காதா?
இருக்காது, எதிர்ப்பும் இருக்காது. வெளியில நடக்கிறத கவனிக்கிறதா இருக்கட்டும், இல்ல உள்ளுக்குள்ள வர எண்ணங்கள் உணர்ச்சிகளை கவனிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி தீர்ப்பு இல்லாம கவனிக்கிறது தான் உண்மையான கற்றல்.
ஆக இத்தனையும் சேர்த்து பார்க்கும்போது அவர் சொல்ற அந்த மத மனம், அதாவது ரிலிஜியஸ் மைண்டுனா என்ன? அது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தது இல்லையா?
இல்லவே இல்ல. அது வந்து கடந்த காலத்தோட பதிவுகள், அதோட தாக்கங்கள், இதுல இருந்து விடுபட்ட ஒரு மனசு. ஆனா அதே சமயம் தேவைப்படும் போது நினைவாற்றலை சரியா பயன்படுத்தவும் தெரியும்.
ம் மனசோட கட்டமைப்புகளுக்கு அந்த பக்கம் இருக்கிறத, அந்த உண்மைய நேரடியா பார்க்கிற சக்தி அதுக்கு இருக்கும். இது ஒரு இலக்கு மாதிரி தெரியல, ஒரு தொடர்ச்சியான விழிப்புணர்வு நிலை மாதிரி இருக்கு.
ஆமா, சரியா சொன்னீங்க. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா,
ஆமா, சுருக்கமா சொன்னா கிருஷ்ணமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் மதம்ங்கிறது நம்பிக்கை, சடங்கு, அமைப்பு இதெல்லாம் இல்ல. அது பயம், கொள்கை, அதிகாரம், அப்புறம் ரொம்ப முக்கியமா எண்ணங்களோட எல்லைகள், இதிலிருந்தெல்லாம் விடுபட்ட ஒரு மனசோட தன்மை.
இது ஒரு பெரிய சவால் மாதிரி தெரியுது.
ஆமா, இது ஒரு பெரிய சவால் தான். உங்களுக்கான இன்றைய சிந்தனை தான் வச்சுக்கோங்களேன். உங்க அன்றாட வாழ்க்கைய, உங்க எண்ணங்கள் ஓடுற விதத்தை, உங்க நம்பிக்கைகளை எந்த விதமான முன்முடிவும் இல்லாம, கடந்த கால கண்ணாடியும் இல்லாம, அப்படியே இப்ப நடக்கிற நேரத்துல உங்களால முழுசா கவனிக்க முடியுமா? அப்படி கவனிக்கும் போது என்ன தெரிய வருது, அதை ஆராய்ஞ்சு பார்க்கறது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கலாம்.